ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பான வாழ்த்துக்கள். சத்தியம் டிவி நேயர்களோடு காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறேன். கவனிக்கிற உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவரோடு கூட ஒரு நெருங்கிய உறவு நமக்கு இருக்க வேண்டும். அந்த மகிமையோடு கூட தொடர்பு இருந்தால் மாத்திரமே எழுப்புதலை காண முடியும் என்ற சத்தியத்தை நாம் கேட்கப் போகிறோம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினொன்றாம் வசனத்தை நாம் பார்ப்போம். ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல தேவன் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். பிதாவை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. தம்முடைய மடியில் இருந்த ஒரே பேரான குமாரனே அவர் நமக்கு தம்மை வெளிப்படுத்தினார். தேவனை ஒருவனும் கண்டு உயிரோடு கூட இருந்தது இல்லை என்று வாசிக்கிறோம். சிம்சோனுடைய தகப்பன் பலியிட்டு அந்த பலியை கர்த்தர் அங்கீகரித்த போது, ஐயோ உயிர் தப்பி நான் பிழைத்தேன், நாம் உயிரோடு கூட இருக்க மாட்டோம், தெய்வத்தை நாம் கண்டுவிட்டோம் என்று சொல்லுகிறான். யாக்கோபு சொல்லுகிறான், அவர் தன்னை ஆசீர்வதித்த உடனே, ஐயோ உயிர் தப்பி நான் பிழைத்தேன், தேவனை கண்டேன். தேவன் வல்லமையுடையவர். பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவன் சீனாய் மலையிலே இறங்கி வந்தபோது மலையெல்லாம் புகைக்காடாய் புகைந்தது, பயங்கரமான அக்கினி இறங்கிற்று. தேவன் பேசின சத்தம் முதற்கொண்டு கேட்க முடியவில்லை ஜனங்களுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் மோசேயை அழைத்து அவனோடு உட்கார்ந்து பேச வேண்டிய காரியங்களை பேசினார். இன்றைக்கும் இந்த எழுப்புதலை குறித்து ஆண்டவர் நம்மோடு பேச வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவருடைய சமூகத்தில் உட்கார வேண்டும். முகமுகமாய் ஆண்டவரோடு பேசுவதற்குரிய வழியை கர்த்தர் திறந்திருக்கிறார். எபிரேயர் நிருபம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்றாம் வசனங்களை வாசித்து பார்க்கும்போது புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை கர்த்தர் நமக்கு திறந்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடினால் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் நமக்காக பிரவேசித்திருக்கிற முன்னோடியாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கிறோம். ஆகினால் நம்முடைய உள்ளத்தில் பரிசுத்தப்படுத்தி கொண்டு தேவனோடு கூட உட்காருகிற ஒரு இனிமையான நேரத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. உங்களை என்னையும் ஆண்டவர் படைத்தது எதற்காக? அவருடைய சாயலின்படி நம்மை படைத்தார். இந்த சாயல் அவரோடு கூட நாம் இருப்பதற்காகத்தான் அதை படைத்திருக்கிறாரே தவிர வேறு ஒன்றுக்கும் அல்ல. மிருகங்கள் ஆண்டவரோடு கூட உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்காது. மற்ற இந்த உலகத்துள்ள எந்த பிராணிகளும் ஆண்டவரோடு உட்கார்ந்து ஜெபிக்காது. ஆனால் உங்களையும் என்னையும் தான் ஆண்டவரை தேடும்படியும் அவர் நம்மை சந்திப்பதற்கும் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் பாவத்தை அகற்றி விடுவோமே ஆனால், அவர் கொடுக்கிற கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோமானால், அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே இருந்தால் ஒருவரோடு ஒருவர் நாம் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய இரத்தம் நம்மை சகல பாவங்களிலிருந்து நம்மை கழுவி சுத்திகரிக்கும். இந்த ஆண்டவரோடு கூட நெருங்கிய உறவு கொள்ள ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இந்த நெருங்கிய உறவுக்காகத்தான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சக்தியோடும் அவரிடத்தில் அன்பு கூறுவாயாக. நம்ம வாழ்க்கையின் நோக்கமே அது ஒன்றாகத்தான் இருக்கணும். இந்த உலகத்தில் எனக்கு வேற எது மேலேயும் அன்பு இருக்கக்கூடாது. எனக்காக ஜீவனை கொடுத்து, எனக்காக என்னை உருவாக்கி, எனக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிற, இத்தனை நன்மைகளை செய்திருக்கிற இந்த ஆண்டவர் மேலும் மாத்திரம் ஒரு பற்று, ஒரு ஆசை, அவர் மேலே அன்பு பெருகி வரணும். நம்முடைய இருதயங்களில் தேவ ஆவியானவர் தம்முடைய அன்பை ஊற்றி இருக்கிறார். அவருடைய அன்பின் நிமித்தம் நாம் அவரோடு கூட நெருங்கி வரணும். அவரோடு நெருங்கி வரணும்னா அவர் ஆவியாக இருக்கிறார். நாமும் ஆவியின் மனுஷர்கள்தான். ஆவி நமக்குள்ளே இருக்குது. வெளியில் இருக்கிற சரீரம் மண்ணு தான்.
இது உலகத்தோடு தொடர்பு கொள்ளத்தான் இந்த சரீரம் இருக்கிறது. ஆனால் நமக்குள்ளே இருக்கிற ஆவி, தேவன் ஆவியாயிருக்கிறபடியினால் அவரோடு கூட தொடர்பு கொள்வதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். ஆகையினால் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த தொடர்பை நீங்கள் புதுப்பித்து கொள்ள உங்கள் ஆவியை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஆவியை நிரப்பணும். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாயிருக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த ஆவியை கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு உயிர்ப்பிப்பாராக. அந்த ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டால் நீங்கள் ஜெபம் பண்ணுவதற்கும் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவதற்கும் உங்கள் சித்தத்தை அந்த ஆவியானவர் தூண்டி விடுவார். மனுஷனுக்குள்ள ஒரு சித்தம் இருக்குது. ஆண்டவர் அவனுக்கு ஃப்ரீ will கொடுத்துட்டார். அவன் எதையும் தெரிந்தெடுக்க முடியும். இன்றைக்கி அநேகம் பேர் ஆண்டவரோட கூட இருக்கிறத விட டிவியில் எதையோ ஒரு படத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஒரு சீரியலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லாட்டா இன்டர்நெட்டில் போய் என்னத்தெல்லாமோ பார்க்குறாங்க. எப்படியோ ஒரு நேரம் கடந்து போய்விடுகிறது. ஒரு சாதாரண சமையலை செய்து சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. பல விதவிதமான சமையல்களிலேயே உன் நேரத்தை செலவழிச்சிடுறியோ. உன்னை உண்டாக்கின தேவனிடத்தில் நெருங்கி வந்து அவரோட பேசணும், அவர் என் கூட பேசணும்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற அந்த அன்பு, உன் சித்தத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து அவரோடு கூட இருக்கிற சித்தம் உனக்கு வேணும். அதுக்கு பின்பு உன் சித்தம் தேவனுடைய அன்பினால் நிரப்பப்பட்டு உன் மனதை தொடணும். மனசு இருந்தால் தான் ஜெபம் பண்ண முடியும். உன் மனசு எங்கெல்லாமோ போகுதே, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண தான் போகிற உன் மனசு ஒரு நிமிஷத்தில் பல இடத்துக்கு போயிட்டு வந்துடும். உலகமெல்லாம் சுற்றிட்டு வந்துடும். என்னைக்கோ நடந்த காரியமெல்லாம் வரும். இல்லாட்டா யாருக்காவது ஃபோன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பு வரும். நீ தேவனோடு உன் மனசை சரியாக ஈடுபடுத்தி கொள்ள இருந்தால் தான் தேவனோட நீ நெருங்கி இருக்க முடியும். உன் மனசு உன்னுடைய இமோஷனை தொடும். அன்பு கூறுவது என்பது அது இமோஷன்லேயும் இருக்குது, உணர்ச்சியில் இருக்கிறது. அந்த உணர்ச்சி உன் சரீரத்தை தொட்டு உன் ஆவி, உன் ஆத்மா, உன் சரீரம், உன் மனசு எல்லாமே இணைந்து கர்த்தராகிய உன் தேவனிடத்தில் அன்பு கூற ஒப்பு கொடுப்பாயானால் அதுதான் தேவனோட கூட நெருங்கி அவருடைய மகிமையில் இணைந்திருக்கிற ஒரு எழுப்புதலை கர்த்தர் உனக்கு இந்த நாளில் தருவார் என்பதை விசுவாசி. கர்த்தர் உன் வாழ்க்கையை மாற்றுவார். ஒரு தீர்மானம் எடுப்பீர்களா? ஆண்டவரோடு கூட நான் இருப்பேன், அவரோடு கூட நான் உறவாய் இருப்பேன், அவரோடு கூட இருப்பேன் என்ற ஒரு உறவுக்குள்ளே நீ வா. இந்த இன்டிமேசி வருவதற்கு நீங்கள் தனித்து ஜெபிக்கிற நேரங்கள் வரணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், தனித்து ஜெபம் பண்ண போகிறார். அவர் அதிகாலையில் இருட்டோடு எழும்பி போகிறார் பிதாவோடு ஐக்கியம் கொள்ள. அவர் மலைக்கு போகிறார், இரவு முழுவதும் மலையில் காத்திருக்கிறார் பிதாவோடு ஐக்கியம் கொள்ள. தோட்டங்களுக்கு போகிறார், தனித்த ஒரு இடம் தேவை, தனித்து போய் ஜெபம் பண்ணு. ஆண்டவர் உன் கூட பேசுவார். உலக வேலையெல்லாம் வைத்து கொண்டு, பல காரியங்களை உன் முன்னால் வைத்து கொண்டு, பல எண்ணங்களை வைத்து கொண்டு, பல புஸ்தகங்களை வைத்து கொண்டு நீ தேவனோடு நெருங்கி வர முடியாது. உன் வேத புத்தகமும் நீயும் தனித்து இருக்கிற நேரங்கள் இருந்தால்தான் அந்த இன்டிமசி, ஆண்டவரோடு இருக்கிற அந்த மகிமை உறவை நீ காண முடியும். உன் வாழ்க்கையில் தனியாக புறப்பட்டு போய் ஜெபம் பண்ணி எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது? தனித்து ஆண்டவரோடு உட்கார்ந்து எவ்வளவு நேரம் ஆகிவிட்டது? நிறைய பேருடைய வாழ்க்கை வறட்சியாக இருக்குது, காய்ந்து போயிருக்குது. ஊழியம் ஒன்றும் செய்ய முடியாமல் இந்த லாக்டவுன் ஆயிட்டு எல்லாமே போயிட்டுன்னு சோர்ந்து போய் பின்வாங்கின நிலைமையில் நீங்கள் இருப்பீர்களே. ஆனால் தனித்து ஜெபம் பண்ண ஒரு நேரத்தை திட்டமிடுங்கள். உபவாசித்து ஜெபிக்க நேரத்தை எடுங்கள். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கே தனித்து நாற்பது நாட்கள் ஒரு வனாந்திரத்துக்குள்ளே போய் ஒருவரும் இல்லாத அந்த இடத்தில், காட்டு விலங்குகள் இருக்கிற அந்த இடத்தில் அவர் இருந்து ஜெபம் பண்ணினார். சோதனை மத்தியிலும் ஆண்டவரோடு ஜெபித்தார். ஊழியத்துக்குரிய வல்லமையை பெற்றுக்கொண்டார், மகிமையை பெற்றுக்கொண்டது போல வாழ்க்கையில் இந்த ஆண்டவரோடு கூட ஜெபிக்க, உடைய மகிமையை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உனக்கு கிருபை தருவாராக. தனித்து ஜெபம் பண்ணு, ஆண்டவர் உன் கூட இருப்பார் என்பதில் சந்தேகமில்லை. தனித்து ஜெபிக்கும்போது முதலாவது நீ அவரை அறிய வேண்டும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டம் குப்பையாக எண்ணுகிறேன். அவரையும் அவரை நான் ஆதாயப்படுத்தணும், மற்றதெல்லாம் எனக்கு நஷ்டம். இதுக்கு முன்னால் அவர் படித்த நியாயப்பிரமாணம், அவர் இருந்த குலம், அவருக்கு இருந்த கோத்திரம், இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை அறியணும்.
அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறியணும், அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அறியணும், அவரோடு கூட உயிரோடு எழுந்திருப்பதற்கு நான் எப்படியாயினும் கடைசி நாளில் எழுப்பப்படணும் என்ற அந்த நோக்கத்தோடு கூட அவரை அறிகிற அறிவை தேடினார். அவர் ரெண்டாவது, அவரை அறிந்தால் மாத்திரம் போதாது, அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று அவரை தேடினார். மூன்றாவது, அவர் சத்தம் கேட்டு கீழ்ப்படிய வேண்டும் என்று தேடினார். இதுதான் தேவை. ஆண்டவரோடு நெருங்கி வரணும்னா அவரை அறியணும், அவரிடத்தில் அன்பு கூறணும், அவருடைய சத்தம் கேட்கணும், அவருக்கு கீழ்ப்படியணும். அவர் சொன்னதை செய்தா இன்னும் தொடர்ந்து அவரோடு கூட நெருங்கிய உறவுக்குள்ளே நீங்கள் வர முடியும். மோசே வனாந்தரத்தில் இருந்தவன் திடீரென்று ஒரு முட்செடி எரிகிறதை கண்டான். கண்டு ஏதோ ஒரு முட்செடி எரிகிறது என்று தூரத்திலே போய்விடவில்லை, அவர் நெருங்கி வந்தார். ஆண்டவர் சொன்னார், நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, பாதரட்சியை கழற்றி போடு. பரிசுத்த பூமி, பரிசுத்தம், தேவ சமூகம், தேவனுடைய அக்கினி. அது அண்டை நெருங்கி வர வர ஆண்டவருடைய சத்தம் கேட்பாய், அழைப்பு உண்டாகும், தரிசனம் உண்டாகும். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ மலைக்கு ஏறி வா. அவன் ஏறி போனான். மற்றவங்கெல்லாம் தூரத்தில் தான் நிற்கணும். மோசேயே, நீ என் அண்டை நெருங்கி வா. ஆறு நாள் போய் மலையில் காத்திருக்கிறான், ஒன்றும் சத்தம் இல்லை. ஆண்டவர் வர சொல்லிட்டார், பேசலை. ஆனால் அமைதியாய் ஆறு நாள் பொறுமையோடு கூட இருந்தான். ஆண்டவருடைய சமூகத்தை உணரணுமா? ஆண்டவருடைய செயலை அறியணுமா? நீ பொறுமையோட கூட காத்திரு. காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார்கள். காத்திருக்கணும். ஆண்டவருடைய சமூகத்தை உணர்வதற்கு காத்திருக்கணும். இன்னைக்கு மக்களுக்கு நேரம் இல்லை. ஆண்டவரை மேற்பரப்பாக தான் அறிந்திருக்கிறார்கள். பற்பல வேலைகளையே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரோடு கூட இருக்கிற அவரை அறிந்து, அவரை உணர்ந்து, அவருடைய மகிமைக்குள்ளே பிரவேசிக்கிற அந்த அனுபவம் இல்லை. ஆறு நாளைக்கு பிறகு மோசே தேவன் அவனை அழைத்த போது அவரோடு கூட போய் உட்கார்ந்து நாற்பது நாள் இரவும் பகலும் பேசிக்கொண்டே இருந்ததை பார்க்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் தேவன் அந்த கிருபைகளை தருவாராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த மகிமையை நீங்களும் அடைந்து கொள்ள உங்களை ஒப்பு கொடுப்பீர்களாக. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை பற்றி படிக்கும்போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, மூன்று நாள் தேவ சமூகத்திலேயே சாப்பிடாமல் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். ஆண்டவர் சவுலாகிய பவுலை சந்தித்த உடனே உடனே அவர் எங்கேயும் போகலை. மூணு நாள் அவர் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தபோது அனனியா என்பவருக்கு ஆண்டவர் தரிசனம் கொடுத்து, இந்த சவுலுக்கு போய் ஜெபம் பண்ணு, அவன் பார்வை அடையணும், அவன் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறணும். மூணு நாள் ஆண்டவரே நான் என்ன செய்யணும், நீர் யார் என்று கேட்டவன் ஆண்டவர் அவனுக்கு சொன்னார், நீ போ இந்த இடத்துக்கு காத்திருன்னு சொல்லும்போது தான் தேவனை தரிசிக்கிற ஒரு அனுபவத்தை கண்டான். பரம தரிசனம் அவன் அடைந்தான். பின்பு மூன்று வருஷம் அரபு தேசத்துக்கு போய் காத்திருக்கிறான். தேவனோடு தனியாக காத்திருக்கிறதை பார்க்கிறோம். எதற்காக காத்திருக்கிறான்? புது உடன்படிக்கையின் ரகசியங்களை ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்தணும். அவன் பழைய உடன்படிக்கை காலத்தில், நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் சகலவற்றையும் கை கொண்டு குற்றமற்றவனாய் நீதிமானாய் வாழ்ந்தவன். ஆனால் இந்த புது உடன்படிக்கையின் சத்தியத்தை அவன் புரிந்து கொள்வதற்காக அவன் எந்த மனுஷனிடத்திலும் கற்றதில்லை, எந்த மனுஷனிடத்திலிருந்து வந்தவனும் அல்ல. தேவனே அவனை அழைத்தார். அவன் மேல் அந்த அபிஷேகம் இருந்தது. இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தின் நிருபங்களெல்லாம் அவன் மூலமாய் எழுதப்பட வேண்டியது இருந்தது. இயேசு இந்த உலகத்தை விட்டு போகும்போது சத்திய ஆவியானவராகிய தேற்றவாளன் வருவார், அவர் வந்து உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார் என்று சொன்ன இந்த சத்தியமெல்லாம் ஆவியானவர் மூலமாக அந்த ரகசியங்களெல்லாம் ஆண்டவர் இந்த பவுல் மூலமாக வெளிப்படுத்த அவன் மூன்று வருஷம் வேறு எங்கேயும் போகாமல் வனாந்தரத்தில் போய் தேவ சமூகத்தில் இருந்ததை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஒன்று வாசிப்பார். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். தேவனையே நோக்கி உன் ஆத்துமா அமர்ந்திருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்பந்தான் உனக்கு ரட்சிப்பு வரும். உன் ஆத்துமா எப்பவும் படபடப்பாக இருக்குது, பயத்தோடு இருக்குது, அவிசுவாசத்தோடு இருக்குது, பல காரியத்தை செய்து கொண்டிருக்குது. இன்றைக்கி உலகத்தில் குடும்பங்களுக்குள்ள ஒரு அமைதி இல்லை.
குடும்பங்களுக்குள்ள வீடுகளை பாருங்க, டிவி ஓடிக்கிட்டு இருக்கோம், வீடுகளை பாருங்க. ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பாங்க, வீடுகளை பாருங்க. சமையல் நடந்துக்கிட்டே இருக்கும், வீடுகளை பாருங்க. ஒரு ஆள் தூங்கிக்கிட்டே அந்த மூலையில் படுத்திருப்பாங்க, வீடுகளை பாருங்கள். யாராவது ஒரு ஆள் வியாதியில் இருக்கும், முறுமுறுத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்பவும் முறுமுறுப்பும் ஒரு கோணலும் மாறுபாடுமான ஒரு சந்ததியாக அந்த கடைசி காலத்தில் இருக்குது. தேவனை நோக்கி நீ அமர்ந்திரு. அமர்ந்திருக்கிற ஒரு வீடு உனக்கு தேவை. தேவனுடைய ரட்சிப்பு உன் வீட்டுக்குள்ளே வரும். அமர்ந்திரு, காத்திரு. சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்றை வாசிங்க. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததுமான தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. தேவனே, நீ என்னுடைய தேவன், அதிகாலமே நான் உம்மை தேடுறேன், என் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கிறது. வறண்டதும் விடாய்த்ததுமான நிலத்தின் மேலே தண்ணீரை ஊற்றினா எப்படி அது உரிந்து கொள்ளுமோ, அப்படி என் ஆத்துமா தாகமாக இருக்குது ஆண்டவரே. கையை உயர்த்தி ஆண்டவர் அந்த தாகத்தை உனக்கு தருவாராக, வாஞ்சியை தருவாராக. அதிகாலமே தேடு, தேடுகையில் கண்டுபிடிப்பாய். ஆவலோடு தேடு, வாஞ்சியோடு தேடு, தாகத்தோடு நீ தேடுவாயானால் நிச்சயம் ஆண்டவர் உனக்கு காணப்படுவார் என்பதில் சந்தேகமில்லை. சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்று வாசிக்கும்போது, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது, என் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கிறது. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல மான் கானல் நீரோடைகளை பார்க்குமா, தண்ணீர் ஓடுவது போல தெரியுமா அந்த சூரிய வெளிச்சத்தில் ஓடும் தண்ணீர் கிடைக்கிறது என்று. அங்கே போய் பார்த்தா தண்ணீர் இல்லை, இன்னும் தூரத்தில் பார்த்தா தண்ணீர் இருக்கிறது போல இருக்கும். அது ஓடி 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 அந்த தண்ணீர் எங்கேயாவது கண்டுச்சுன்னா அது வாஞ்சித்து கதறும். கைகளை உயர்த்தி, ஆண்டவரே உம்மை நான் பார்க்கணும், உங்கள் சத்தம் நான் கேட்கணும், அந்த எழுப்புதலை நான் பார்க்கணும்ப்பா, எனக்கு அந்த வாஞ்சையை தாரும், அந்த கதறுதலை தாரும், அந்த வேதனையான நல்ல அனுபவங்களை தாரும். இந்த அனுபவங்களுக்கெல்லாம் நம்ம போகணும்னா பூரணமான நேர்மை நமக்குள்ளே இருக்கணும். நேர்மை, இன்டெகிரிட்டி, இன்டெகிரிட்டின்னு சொன்னால் நீ வாயில் என்ன பேசுகிறியோ அது உன் வாழ்க்கையில் இருக்கணும். உன் மனசில் என்ன நினைக்கிறியோ அதுதான் உன் உன் இருதயத்தில் இருந்து வரணும். நிறைய பேர் மாய்மாலம், நேர்மை இல்லை. சில ஆட்கள் வெளியே போய் சொல்ல மாட்டாங்க, உள்ளத்துக்குள்ளேயே போய் சொல்லுவான், வாயை திறக்க மாட்டான். ஆனால் பொய்யான வாழ்க்கை. இன்றைக்கி உன் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றணும். அந்த பொய்யான வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வரணும்னு விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு அந்த கிருபைகளை தருவாராக. ரெண்டாவது, உன் வாழ்க்கையில் பூர்ணமான பரிசுத்தம் இருக்கணும். பரிசுத்தத்தில் பரிசுத்தம் ஆகிக்கிட்டே போகணும். பரிசுத்தமாகணும், இன்னும் பரிசுத்தமாகணும். நாளுக்கு நாள் பரிசுத்தமாகிக்கொண்டே இருக்கணும். மூணாவது, உன் வாழ்க்கையில் பூர்ணமான சுயநலமற்ற வாழ்க்கை வாழணும். Unselfish life. எப்போ பார்த்தாலும் ஆண்டவர்கிட்ட வந்தாலும் சுயத்துக்காக தான் வர்றது. எனக்கு தாரும், எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும். நீ உண்மையாய் தேவனோட நல்ல தொடர்பு கொண்டு வாழணும்னா சுயநலமற்ற ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீ வரணும். அடுத்து பூர்ணமான அன்பு உன் வாழ்க்கையில் இருக்கணும். அந்த அன்பு தான் உன் வாழ்க்கையை மாற்றும். இந்த அன்பினால் நிரப்பப்பட்டால் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தரோடு நெருங்கி இருப்பதற்கு நேரம் கொடுப்பாயா? ஆண்டவருக்கு நேரம் எடுப்பாயா? நேரத்தை குறிப்பாயா? இப்போ அடுத்த வருஷம் வரப்போகுது. உன் கேலண்டரை எடுத்து அடுத்த வருஷம் இந்த மாதத்தில் எப்போல்லாம் ஜெபம் பண்ண போகிற, வருஷத்தில் எப்போ நீ தேவனை சந்திக்க போகிற, எந்த நேரங்களெல்லாம் உனக்கு இருக்கு முன்னாலேயே போட்டு வச்சிட்டினா அந்த நேரங்களில் போய் ஜெபம் பண்ணுவா. அந்த நேரத்தை காத்துக்கொள்ளணும். அந்த நேரத்தை யாருக்கும் கொடுக்காத. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ எப்பொழுதும் ஆண்டவர் பேசுகிற சத்தத்தை கேட்க எழுதி வைக்க ஒரு நோட்டு வைத்திருக்கணும். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஒரு இடம் உனக்கு தேவை. தேவனோடு நெருங்கி வாழ ஒரு தனித்த இடம் உனக்கு தேவை. அதை தேடி கண்டுபிடித்து கொள்ளணும். அதுக்காக ஜெபம் பண்ணு. கர்த்தர் நிச்சயமாக உன் வாழ்க்கையை ஒரு நல்ல ஒரு ஆல்டராக மாற்றுவார். உன் வாழ்க்கை ஆண்டவருக்கு முன்னால் அது வானம் திறந்திருக்கிற ஒரு இடமாக ஆண்டவர் மாற்றுவார். யாக்கோபு போன இடத்துல ஒரு ஏணி வைக்கப்பட்டது. கர்த்தர் மேலே நின்று கொண்டிருந்தார்.
மேலேயும் கீழேயும் தேவதூதர்கள் ஏறி இறங்கி கொண்டிருக்கிற ஒரு பெத்தேல். இது வானத்தின் வாசல். இது ஒரு பயங்கரமான ஒரு இடம். தேவன் இங்கே இருக்கிறார் என்று சொல்லி அவன் அங்கே தேவனை கண்டு மகிமைப்படுத்தினது போல உன் வாழ்க்கையில் ஆண்டவர் உனக்கு நல்ல ஒரு ஒரு வீட்டில் நல்ல ஒரு பலிபீடம், தேவனை சந்திக்கிற ஒரு இடம், தேவன் உன் பலிகளை அங்கீகரிக்கிற இடம், தேவனுடைய அக்கினி இறங்கி வருகிற ஒரு இடம், தேவனோடு தொடர்பு கொள்ளுகிற ஒரு இடத்தை கர்த்தர் உனக்கு வாய்க்க பண்ணி இந்த எழுப்புதலுக்குள்ளே உன்னை கொண்டு வருவாராக. உன் வாழ்க்கை மாறட்டும். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள இயேசுவே, உம்மோடு நெருங்கி வருகிற ஒரு உறவை இன்றைக்கு கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும். மோசே உம்முடைய மகிமையை கண்டான். ஒரு சிநேகிதனோடு நீர் பேசினது போல பேசினீர். எங்களை நீர் சிநேகிதர் என்று அழைக்கிறீர் அப்பா. இப்படி ரகசியங்களெல்லாம் எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுத்திருக்கிறீர். பவுலை போல உம்மை அறிந்து உம்மை நேசிக்க கிருபை தாரும். சங்கீதக்காரன் தாவீது கதறி அழுது ஆண்டவரே அந்த நெருங்கிய உறவுக்காக ஜெபிப்பது போல ஜெபிக்க கிருபை தாரும். இன்றைக்கு சத்தியம் கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொருடைய வாழ்க்கையை மாற்றி உம்முடைய மகிமையை காணவும் நெருங்கிய தொடர்பு கொண்டவர்களாக வாழவும் அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல பாவம் மறவாதே. ஆமென். கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம், சமாதான சுகம் இப்பொழுது எப்பொழுதும் நம் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.